வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது lankasriயின் செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் போல்ராஜ் சந்திரமதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு மக்களை காப்பாற்றுங்கள், அரசிடம் கோரிக்கை விடுத்துள்ள நாமல் ராஜபக்ஷ. நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருட்களின் பின்னால் மொட்டுக்கட்சி, நாமலை கடுமையாக விமர்சித்த ஆளும் தரப்பு. சொத்துக்கள் அனைத்துமே சட்டரீதியான முறையில் உழைத்து பெற்றுக்கொண்டவை, மத்திய வங்கி ஆளுநர் தெரிவிப்பு. நாடாளுமன்றத்தில் குழப்பம் ஏற்படுத்த அனுமதிக்க முடியாது, எதிர்க்கட்சியை எச்சரித்த பிமல் ரத்நாயக்க. மனுச நாணயக்காரவிற்கு இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அழைப்பு. ரணில் விக்ரமசிங்கவை சிறையில் அடைக்க தீர்ப்பு வழங்கியவருக்கு பதவி உயர்வு, ரஞ்சித் மத்தும பண்டார அம்பலப்படுத்திய தகவல். பிலிப்பைன்ஸ் நாட்டை தாக்கவுள்ள புதிய சூறாவளி, ரத்து செய்யப்பட்ட பல சேவைகள். பாகிஸ்தான் பங்களாதேஷ் மோதும் மெய்நிகர் அரையிறுதிப் போட்டி இன்று.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.
இனி தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் உள்ள குடும்பங்கள் வரவிருக்கும் பருவமழை காலப்பகுதியில் இடம்பெயர்வு அபாயத்தை எதிர்நோக்க உள்ளதால் அவர்களை பாதுகாக்க உடனடியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
பருவகால மழை, வெள்ளம் மற்றும் பிற அவசர நிலைகள் ஏற்பட உள்ளதால் பாடசாலைகள் மற்றும் அரச கட்டிடங்களில் தற்காலிக தங்குமிட தேவை வேண்டிய கட்டாயத்தில் உள்ள குடியிருப்பாளர்கள் எதிர்கொள்ளும் தொடர்ச்சியான சிரமங்களை நாமல் நாடாளுமன்றத்தில் எடுத்துரைத்தார். ஒவ்வொரு ஆண்டும் குடும்பங்கள் இடம்பெயர்ந்து பேரிடர் தாக்குதலுக்கு பிறகுதான் தஞ்சம் அடைகின்றனர். அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் இடையூறுகளை குறைப்பதற்கும் பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களை முன்கூட்டியே இடமாற்றம் செய்ய ஒருங்கிணைந்த முயற்சி தேவை என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மாணவர்கள், குறிப்பாக கல்வி பொது தராதர, சாதாரணதர மற்றும் உயர்தர பரீட்சைகளுக்கு தயாராகி வருபவர்கள் குறித்தும் அவர் கவலை எழுப்பினார். இயற்கை பேரழிவுகள் நமது இளம் மாணவர்களின் எதிர்காலத்தை தடம்புரள அனுமதிக்க முடியாது. இந்த மாணவர்களை அடையாளம் கண்டு ஆதரிக்க உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு கல்வி அமைச்சரையும் பிரதமரையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். இதனால் அவர்களின் கல்வி தடையின்றி தொடரும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் கண்டுபிடிக்கப்படும் போதைப் பொருட்களுக்கு பின்னால் மொட்டு கட்சியே இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், தங்காலையில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருட்களை நாட்டுக்கு கொண்டுவர ஆதரவு வழங்கிய பொதுஜன பெரமுன கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரும் முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் தொடர்பாளருமான சம்பத் மனம்பேரியை தற்போது தடுத்து வைத்து விசாரணைகள் மேற்கொண்டு வருகிறோம். விசாரணைகளின் முடிவில் குற்றமிழைத்தவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன்னால் நிறுத்தப்படுவார்கள். நாங்கள் போதைப்பொருள் வலையமைப்புகளை, பாதாள உலக குழுக்களை கட்டியணைத்துக் கொண்டிருக்கவில்லை. சட்டத்திற்கு ஏற்ப நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இதன்போது சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் போதைப் பொருட்கள் காணப்படுவதாக போதைப்பொருள் மற்றும் குற்றம் தொடர்பான ஐக்கிய நாடுகளின் அலுவலகம் மூலம் வழங்கப்பட்ட புலனாய்வு தகவல்கள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்படாமை குறித்து பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கேள்வி எழுப்பினார். போதைப்பொருள் குற்றச்சாட்டுக்களை எங்கள் மீது முன்வைக்கும் போது உண்மையிலேயே குற்றமிழைத்தவர்களுக்கு அது ஒரு சாதகமாக அமையும். எங்களுடன் உள்ள சிக்கல்களை தனியாக தீர்த்து கொள்ளுங்கள் என நாமல் ராஜபக்ஷ கூறியுள்ளார். அண்மையில் தங்காலையில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் தொகை தொடர்பில் அரசாங்கம் எதிர்க்கட்சிகள் மீது குற்றம் சுமத்தி வருவதாகவும் நாமல் ராஜபக்ஷ இதன்போது சுட்டிக்காட்டினார். புலனாய்வு தகவல்கள் கிடைத்திருந்த போதிலும் கூட தற்போதைய அரசாங்கம் கொள்கலன் விடயத்தில் அசமந்த போக்குடன் செயற்பட்டுள்ளது. சோதனைக்குட்படுத்தாமல் வெளியிடப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் அரசாங்கம் பொறுப்பேற்க வேண்டும். முதலில் போதைப்பொருள் வலையமைப்பின் பின்னால் இருப்பவர்களுக்கு உரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள் என நாமல் ராஜபக்ஷ தொடர்ந்து கருத்து தெரிவித்துள்ளார்.
அரசாங்கத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள சொத்து விவரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள சொத்துக்கள் அனைத்துமே சட்ட ரீதியான முறையில் உழைத்து பெற்றுக்கொள்ளப்பட்டவை என மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
நானும் எனது குடும்ப உறுப்பினர்களும் உரிய முறையில் வரிகளை செலுத்தி பெற்றுக்கொள்ளப்பட்ட வருமானத்தின் ஊடாக சொத்துக்கள் கொள்வனவு செய்துள்ளதாக மத்திய வங்கியின் ஆளுநர் தெரிவித்துள்ளார். தமது சொத்து விவரங்கள் உரிய முறையில் சட்டரீதியான அடிப்படையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தான் கடந்த 40 ஆண்டுகளாக வரி ஆவணங்களை பேணி வருவதாகவும் உரிய முறையில் வருமான வரிகள் செலுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியில் சேவையில் இணைந்து கொள்ள முன்னரே வரி ஆவணங்களுக்கு ஏற்ற வகையில் உரிய முறையில் எந்தவிதமான நிலுவையும் இன்றி வரி செலுத்தியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதனால் தமக்கு எவ்வித பிரச்சனையும் கிடையாது என தெரிவித்துள்ளார். தமது சொத்து விபரங்கள் தொடர்பில் எவருக்கேனும் பிரச்சனை இருந்தால் அது குறித்து முறைப்பாடு செய்ய முடியும் எனவும் மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சியினர் சபாநாயகருக்கு மேலாக செயற்பட முனைவதாகவும் சிறுபிள்ளைத்தனமாக சபையில் செயற்படுவதாகவும் சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்துள்ளார்.
நாடாளுமன்ற நடவடிக்கைகள் இன்று ஆரம்பமானதைத் தொடர்ந்து சபாநாயகர் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் விரிவான விளக்கம் ஒன்றை சமர்ப்பித்தார். அதன் பின்னர் எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் கயந்த கருணா திலக்க உரையாற்றும் போது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணை நிராகரித்தமை தொடர்பில் சபாநாயகருக்கு வழங்கப்பட்ட ஆவணங்களை சபைக்கு சமர்ப்பிக்குமாறு கேட்டபோது கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. அப்போது அஜித் பி பெரேரா நிலையியற் கட்டளையின் கீழ் கேள்வி கேட்டதைத் தொடர்ந்து பதிலளித்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க, சபாநாயகர் என்ற வகையில் ஜனநாயக ரீதியில் நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிந்து கொள்வதற்காக சகல ஆவணங்களையும் சமர்ப்பித்துள்ளீர்கள். நீங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை. உங்களுக்கு வழங்கப்படும் தகவல்களை தெரிவிப்பதற்கு இதற்கு முன்னர் இருந்த சபாநாயகர்கள் அவ்வாறு செய்ததில்லை. ஜனநாயக ரீதியில் சபாநாயகர் செயற்படும் போது இவர்களுக்கு என்ன நடந்துள்ளது? சிறுபிள்ளைத்தனமாக கேலி கூத்தாட நாடாளுமன்றத்தில் யாருக்கும் அனுமதி அளிக்க முடியாது என பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
2023ஆம் ஆண்டு தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சராக பணியாற்றிய மனுச நாணயக்கார லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அழைக்கப்பட்டுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்காரவுக்கு லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு கடிதம் மூலம் இந்த அழைப்பை விடுத்துள்ளது. இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கும் இஸ்ரேல் அரசுக்கும் இடையிலான விவசாயத்துறை வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் 2023 நவம்பர் 5 அன்று கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி இலங்கை தொழிலாளர்களை இஸ்ரேல் நாட்டுக்கு அனுப்பியது தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்யப்பட வேண்டியுள்ளதாக அவர் அழைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய 8/9/2025 அன்று அவர் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டிருந்த போதிலும் அவர் வெளிநாட்டில் இருந்ததால் வாக்குமூலம் அளிக்க முன்னிலையாகவில்லை. எனவே மேற்கூறிய விடயங்கள் தொடர்பாக நாளை காலை 9:30 மணிக்கு வாக்குமூலம் அளிப்பதற்காக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் ஜாவத்த வீதி கெப்பட்டிப்பொல மாவத்தையில் உள்ள பழைய தேசிய அடையாள அட்டை அலுவலக கட்டிடத்தின் 2வது மாடியில் அமைந்துள்ள ஊழல் விசாரணை பிரிவு 4 முன்னிலையாகுமாறு முன்னாள் அமைச்சருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சிறையில் அடைக்க தீர்ப்பு வழங்கியவருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவருடைய பெயரை குறிப்பிட விரும்பவில்லை எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தொடர்ந்து உரையாற்றிய அவர், நீதிமன்ற கட்டமைப்பு தொடர்பில் பேசப்படுகிறது. கடந்த காலங்களில் நீதிமன்றத்திற்கு கற்கள் வீசப்பட்டது. மேலும் நீதியரசர்கள் வெளியேற்றப்பட்டதாக தெரிவித்தீர்கள். இவ்வாறான தவறுகளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் குறைக்க முற்படுகிறீர்களா அல்லது அதிகரித்துக் கொள்ள முயல்கிறீர்களா என்று கேட்க வேண்டியுள்ளது. சமீப காலத்தில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் வழங்கப்படும் தீர்ப்புகள் தொடர்பில் பெருவாரியாக பேசப்படுகிறது. ஆனால் சர்வதேச நீதி சாசனங்களின்படி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுபவர்களுக்கு பிணை வழங்குவதில் முன்னுரிமை வழங்கப்படுகிறது. ஒரு குற்றச்சாட்டில் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படுபவர்கள் விளக்கமறியலில் நீண்ட காலம் இருக்கின்றனர். அது ஒரு தண்டனையாகும். ஆனால் வழக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டதுடன் மேலும் தண்டனை வழங்கப்படுகிறது. அப்போது இரண்டு தண்டனைகள் ஆதலால் தான் பிணை வழங்கப்படுகிறது என கூறியுள்ளார்.
நாட்டை இன்றைய தினம் புதிய சூறாவளி தாக்கும் என எதிர்வு கூறப்பட்டமையினால் அந்நாட்டின் பாடசாலைகள் மூடப்பட்டதுடன் விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
பிலிப்பைன்ஸ் நாட்டில் சூறாவளியினால் 9 பேர் உயிரிழந்துள்ளதைத் தொடர்ந்து இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. கடுமையான சூறாவளி நாளை தீவிரமடைந்து பின்னர் பிலிப்பைன்ஸ் நாட்டின் மிகப்பெரிய தீவான லூசோனின் தெற்கு முனையை தாக்கும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. மலைப்பகுதிகளில் பரவலான வெள்ளம் மற்றும் மண் சரிவுகள் ஏற்படக்கூடும் என அந்நாட்டு வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிலிப்பைன்ஸை ஒவ்வொரு வருடமும் சராசரியாக 20 சூறாவளிகள் தாக்குகின்றன. இவ்வாறான அனர்த்தங்களால் பலர் பாதிப்புக்குள்ளாகின்றனர். மனிதனால் இயக்கப்படும் காலநிலை மாற்றத்தின் விளைவுகளால் உலகம் வெப்பமடைவதால் புயல்கள் மிகவும் பலமானதாக வருவதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். வரவிருக்கும் சூறாவளியினால் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். பிக்கோல் துறைமுகங்களில் சுமார் 1500 பேர் சிக்கி தவிப்பதாக பிலிப்பைன்ஸ் கடலோர போலீஸ் படை தெரிவித்துள்ளது.
பாகிஸ்தானுக்கும் பங்களாதேசுக்கும் இடையிலான 20க்கு 20 ஆசிய கிண்ண சூப்பர் 4 கிரிக்கெட் போட்டி இன்றைய தினம் துபாய் மைதானத்தில் நடைபெறவுள்ளது.
இந்த போட்டி இரண்டு அணிகளுக்கும் மெய்நிகர் அரையிறுதி அல்லது நொக் அவுட் போட்டியாக அமைவதுடன் அப்போட்டியில் வெற்றி பெறும் அணி இந்தியாவை ஆசிய கிண்ண இறுதிப் போட்டியில் எதிர்த்தாட தகுதி பெறும். எனவே இன்றைய போட்டி இரண்டு அணிகளுக்கும் முக்கியமான ஒரு போட்டியாகும். இந்த சுற்று போட்டியில் பாகிஸ்தான் தொடர்ச்சியாக 2 போட்டிகளில் வெற்றி பெறவில்லை.
முதல் சுற்றிலும் சூப்பர் 4 சுற்றிலும் ஒன்றுவிட்டு ஒரு போட்டியிலேயே பாகிஸ்தான் வெற்றி பெற்றுள்ளது. இரண்டு சுற்றுகளிலும் இந்தியாவிடம் தோல்வி அடைந்த பாகிஸ்தான் மூன்றாவது தடவையாக குறிப்பாக இறுதிப் போட்டியில் இந்தியாவை சந்திக்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் இன்றைய போட்டியில் வெற்றி பெற முயற்சிக்க உள்ளது. சூப்பர் 4 சுற்றில் இலங்கைக்கு எதிராக ஈட்டிய வெற்றியுடன் அதே வீரர்களுடன் பாகிஸ்தான் புத்துணர்ச்சி பெற்ற அணியாக களமிறங்க உள்ளது. மறுபுறத்தில் பங்களாதேஷ் அணி இந்த சுற்றுப் போட்டியில் சிறப்பாக விளையாடி வந்துள்ளது எனலாம். அண்மை காலங்களில் சர்வதேச 20க்கு 20 அரங்கில் மாறுபாடான அதேவேளை எதிர்பாராத முடிவுகளை எதிர்கொண்டு வந்துள்ள பங்களாதேஷ் அணி இளம் வீரர்களுடன் வெகுவாக முன்னேறி வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்தியாவுக்கு எதிரான போட்டியில் உபாதை காரணமாக விடுகை பெற்ற வளமையான அணித்தலைவர் லிட்டன் தாஸ், வேகப்பந்து வீச்சாளர் தஸ்கின் அஹ்மத் ஆகிய இருவரும் இன்றைய போட்டியில் விளையாடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இத்துடன் lankasriயின் செய்திகள் நிறைவடைகின்றன.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் 24 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு 9908165856.